அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணையம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து
அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும்.
எல்லாம் செயல் கூடும். வாழ்நாள் அடைவர் வறுமையுறா
ஆருயிர்கட்கெல்லாம் அன்று செயல் வேண்டும்.
நன்மனை மக்கள் பொன்பூநாள் இடம் புகழ் போதம் பெறுவது
எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எந்தை நினது அருட்புகழை.
பின் உண்மை ஒன்றும் காணார் நின்னாமம் கருதுகின்றோம். நின்னாமம் கருதுகின்றோம் ஒற்றே கண்ணுதல்வார் மாணார்வமுற்றமையிலே வடிவுடை மாணிக்கமே.
அருட்பெரும் ஜோதி ஆண்டவனின் திருவருளால் நீண்ட ஆயுளைப் பெறுவீர்கள், குறைவற்ற செல்வத்தைப் பெறுவீர்கள், நிறைவான இன்பத்தைப் பெறுவீர்கள். உங்களுடைய இல்லங்களில் இருக்கிற இளைஞர்கள் உள்ளத்திலெல்லாம் ஊக்கமும் உற்சாகமும், தோள்களிலே ஆக்கமும், அவர்கள் பாதையிலே தெளிவும் அவர்கள் கொண்டு இல்லத்தினுடைய பெருமையை காப்பர். பொன்னும் பொருளும் போகமும் திருவும் கணக்கின்றி அன்னை அருள்வாள் உங்களுக்கு. அம்பலத்தை ஆடுகின்ற அப்பன் நாம் தவறாகச் செல்லுகின்ற பாதையிலே இருந்து நம்மை திருத்தி நல்வழியிலே நம்மை செலுத்துவான்.
அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆருயிர்கட்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எந்தை நினது அருட்புகழை இயம்பியிடல் வேண்டும். செப்பா.
பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து எல்லாம் செயல் கூடும்.
அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும்.
வாழ்நாள் அடைவர் வறுமையுறா நன்மனை மக்கள் பொன்பூணாய் இளம் புகழ்.
ஆறுயிர்கட்கெல்லாம் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே என்.